வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, naonia gang அப்படின்னு ஒரு கேங் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்குது அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த நவோனியா கேங்னா என்ன? அவர்கள் மொபைல் திருடர்கள், மொபைல் ஃபோன் திருடர்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்ற விஷயத்த கொஞ்சம் விரிவாக இன்றைக்கி பார்க்கலாம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
இந்த naonia gang அப்படின்றது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் போன்ற பகுதிகளில் வாழக்கூடிய ஒரு குரூப்பு, திருட்டு கும்பல். சரியா? அவங்களால பெரிய ஆபத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. திருடுவாங்க, மொபைல் ஃபோன் மட்டும் திருடுவாங்க. அவங்க வேறு எதுவுமே திருடுறதில்லை. அதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த குரூப்புக்கு வந்து நவோனியா கேங்ஸ்னு பேர் வச்சுருக்காங்க. நவோனியான்ற பேர் ஏன் வந்ததுன்னு தெரியல. நானும் தேடி பார்த்தேன், அதுக்கு உண்டான எந்த மீனிங்கும் கிடைக்கல. இவங்க மோடஸ் ஆப்பரண்டியே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்ட நெரிசலாக இருக்கக்கூடிய இடங்களில், அதாவது குறிப்பாக இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸு, அதாவது மெட்ரோவுக்கு வர்றதில்லை அவங்க. ஏன்னா மெட்ரோவில் வந்து டிக்கெட் வாங்குறது எல்லாமே வந்து ரொம்ப வேறு மாதிரி இருக்கும். இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின், சபர்பன் ட்ரெயின்ஸுன்னு சொல்கிறாங்களே அது ஒன்று. இந்த எம்ஆர்டிஎஸ்னு ஒன்று இருக்குல்ல, மாஸ் ரேபிட் டிரான்சிட் சிஸ்டம், இல்லைன்னா பறக்கும் ரயில்னு சொல்லக்கூடியது. இந்த பகுதிகளில் தான் இவர்களின் கைவரிசையை தொடர்ந்து காட்டுறாங்க. எப்படி காட்டுறாங்கன்னா, குறிப்பாக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த டிக்கெட் கவுண்டர்கிட்ட தான் வந்து அடிக்கிறாங்களாம். இந்த டிக்கெட் கவுண்டரில் என்ன பண்ணுறாங்களான்னா, கர்ச்சீஃப் மாதிரி ஏதோ ஒன்று போட்டுக்கிறாங்களாம். போட்டுக்கிட்டு இப்படி க கர்ச்சீஃபை மேலே வச்சுருக்க மாதிரி அவர், அதாவது டிக்கெட் வாங்கக்கூடிய நபருக்கு யாரோ அவர் பக்கத்தில் அவருக்கு தெரிஞ்ச ஒரு மாதிரியே நிற்கிறாராம். இதை வந்து ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி தான் இதை விவரமாக சொன்னார். போய் அதை துண்டை போட்டு மூடிக்கிட்டு அப்படியே மை நைஸாக செல்ஃபோனை உருவிட்டு அந்த ஆள் டிக்கெட் வாங்கிட்டு போகும்போது அவர் கூடயே போகிற மாதிரியே போவாங்களாம். அப்புறம் கொஞ்சம் தூரம் போனோடனே த தனியாக போயிடுறது. அப்போ பக்கத்தில் இருந்து பார்க்குற யாருக்கும் வந்து இவன் திருடன்ற மாதிரியே தெரியாது அப்படின்னு சொல்லி உங்களோட மோடஸ் ஆப்பரண்டியை சொல்கிறாங்க. இந்த மோடஸ் ஆப்பரண்டி மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா, பல செல்ஃபோன்கள் திருடப்படுகிறது. இந்த செல்ஃபோனை தொலைச்சவங்களும் நிறைய பேர் என்ன பண்ணுறதுன்னா, போய் க கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கறதுக்குன்னு அலுப்புப்பட்டுட்டு விட்டுறது.
போனால் ஸ்டேஷனில் ஆளே விடுவாங்க வைப்பாங்க அப்படி இப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரே குழப்பத்தில் என்ன பண்ணுறதுன்னு பண்ணாமல் விட்டுறாங்க. நாம் அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னென்னா, தயவு செய்து அப்படி விடாதீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, தமிழ்நாடு போலீஸ்க்குன்னு தனியாக ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். நீங்கள் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா எந்த ஜூரிஸ்டிக்ஷன் எந்த ஸ்டேஷனுக்கு போகணும் அப்படின்ற பிரச்சனையெல்லாம் பற்றி உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த சர்வரே வந்து கரெக்டாக குற்றம் நடந்த இடம் எது, நீங்கள் தங்கியிருக்கக்கூடிய இடம் எது, எல்லாத்தையும் கே அதில் கேட்டிருப்பாங்க. அதை பொறுத்து அந்த குறிப்பிட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த கேஸ் அலாட் ஆகிடும். கேஸ் அலாட் ஆகிறது மட்டும் இல்லை, முக்கியமாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எஃப்ஐஆர் ஃபைல் ஆகிடும். எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகிடும். கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகிடுச்சுன்னா அதற்கு உண்டான நடவடிக்கையை அவர்கள் எடுத்தே தீர வேண்டும். குறிப்பிட்ட நாட்களுக்குள் அதுக்கு உண்டான பதிலை உங்களுக்கு கொடுத்தே ஆகணும். அது அந்த சிஸ்டம் அப்படி அப்படி அவங்க கொடுக்கல அப்படின்னு சொன்னால் ஏன் கொடுக்கலன்னு அந்த சிஸ்டத்துலேருந்தே கேள்வி வரும். அவங்களுக்குள்ள டிசி ஏசி எல்லாருக்கும் அந்த தகவல்கள் போகும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷனுக்கு ஒரு இரநூறு கேஸ் அலாட் ஆகிருக்கு, ஒரு கேஸ்லேயும் அவங்க ரிப்ளை பண்ணலையே அப்படின்னு சொல்லி காவல்துறை உயர் அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற கம்ப்ளைண்ட் வந்து ட்ராக் ஆகும், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபோனோட ஐஎம்இ நம்பர், அதை எப்போதுமே என்ன பண்ணுங்கன்னா, ஃபோன் வாங்கின உடனே அந்த பாக்ஸ்லேயே ஐஎம்இ நம்பர் இருக்கும். அதை ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோனையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து உங்கள் ஜி டிரைவில் போட்டு வச்சுக்கிங்க. என்னைக்காவது ஒரு நாள் தான் தொலைய போகுது, ஆனாலும் அதை உங்கள் கூகுள் டிரைவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி நே இந்த மாதிரி நேரத்தில் டக்குன்னு அந்த புகை ஃபோனோட புகைப்படமும் இருக்கும், ஐஎம்இ நம்பரும் இருக்கும், ரெண்டுத்தையும் சேர்த்து கம்ப்ளைண்ட்டோட நீங்கள் அப்லோட் பண்ணிடலாம். ஐஎம்இ நம்பர்னால் உங்களுக்கே தெரியும். அதாவது ஒவ்வொரு சிம் கார்டு ஒரு ஸ்லாட்டுக்கும் ஒரு ஐஎம்இ நம்பர் இருக்கும். உங்கள் ஃபோன் வந்து டூயல் சிம்னா ரெண்டு ஐஎம்இ நம்பர் இருக்கும். இந்த ஐஎம்இ நம்பர் வந்து மாறாது. நீங்கள் எத்தனை சிம் கார்டை மாற்றினாலும் ஐஎம்இ நம்பரை வச்சு அந்த ஃபோனை ட்ராக் பண்ணி பிடிச்சிடலாம். நம்பர் ஒன். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் செய்யாமல் விட்டுட்டீங்கன்னா உங்கள் ஃபோன் போயிடும். உங்கள் ஃபோன் போகிறது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோன் வந்து வேறு ஏதாவது சமூக விரோத செயல்களுக்கு பயன்படும். அப்படி சமூக விரோதங்களுக்கு பயன்பட்டுச்சுன்னா என்ன ஆகும், முதல்ல அந்த ஃபோனை ட்ராக் பண்ணக்கூடிய வேறு ஒரு க க்ரைம் டிபார்ட்மெண்ட்டு இந்த ஃபோன் யாருக்கு சொந்தமானது, யாரோட ஐஎம்இ நம்பர் அப்படின்னு பார்க்கும். இந்த ஐஎம்இ நம்பர் இந்த ஃபோன் நீங்கள் வாங்கும்போது பில் போடும்போதே உங்கள் பேரில் பில் பண்ணியிருப்பாங்க. அப்போ முதல்ல ட்ராக் பண்ணுறது உங்களை தான் வந்து ட்ராக் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அவங்கள பொறுத்தவரை என்னென்னா, இந்த பர்டிகுலர் ஐஎம்இ நம்பர்லேருந்து இந்த க க்ரைம் வேலை நடந்திருக்கு அப்படின்னா இதோட ஓனர், இந்த ஃபோனோட ஓனர் யார் அப்படின்னு தேடுவாங்க. ஓனர் வந்து இவர் சென்னையில் இருக்கார் அப்படின்னு அட்ரஸை பிடிச்சிட்டாங்கன்னா முதல்ல உங்களை தான் வந்து கேட்பாங்க, இந்த கிரைமுக்கும் உனக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு. அப்புறம் அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வேலை, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லையா, அந்த ஃபோன் காணாமல் போய் இத்தனை மாதம் ஆச்சு, நான் பாரு வேறு ஃபோன் வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் தான் அப்புறம் ப்ரூவ் பண்ணணும். இது தேவையில்லாத தலைவலி. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறது எதுக்கு யூஸ் ஆகும்னா, ஒருவேளை இந்த உங்களிடமிருந்து திருடப்பட்ட அந்த செல்ஃபோன் வேறு ஏதாவது கிரிமினல் ஆக்டிவிட்டிக்கு பயன்பட்டாலும் அப்போதும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். இல்லைன்னா தேவையில்லாத சட்ட சிக்கலில் நீங்கள் போய் மாட்டிப்பீங்க. இது ரெண்டாவது சிக்கல். முதல் பாருங்கள், எத்தனை சிக்கல் பாருங்கள். முதல்ல ஃபோன் காணாமல் போகுது, அதில் ஒரு நஷ்டம். ரெண்டாவது, சம்மந்தமே இல்லாமல் எவனோ ஒருத்தன் ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டியில் ஈடுபட்டு அதில் உங்கள் பேர் அடிபடுது. அப்புறம் அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் தான் ப்ரூவ் பண்ண வேண்டியது மூணாவது தலைவலி ஆகிடுது. அப்போ இவ்வளோ தலைவலி இருக்கே சார், அப்போ இந்த செல்ஃபோனை வச்சு என்ன தான் சார் பண்ணுறது? செல்ஃபோன் திருடன் திருடிட்டு போயிடுறான். நாற்பதாயிரரூவா கொடுத்து செல்ஃபோன் வாங்கினேன், ஐம்பதாயிரம் கொடுத்து வாங்கினேன், இருபதாயிரம் கொடுத்து வாங்கினேன், நானே இருபதாயிரரூவா ஃபோன் போச்சுன்னு வருத்தத்தில் இருக்கிறேன், இவ்வளோ பயமுறுத்துறீங்களே, நாங்கள் என்ன தான் சார் பண்ணுறது அப்படின்றீங்களா? ரொம்ப சிம்பிளான ஒரு வழி இருக்குது. அந்த வழியை ப பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபோன் காணாமல் போன அன்னைக்கே திரும்ப கிடச்சிரும். எப்படி? அன்னைக்கே உங்களுக்கு அந்த செல்ஃபோன் திரும்ப கிடச்சிரும். அது எப்படி சார் அப்படின்றீங்களா? ஒரு சிம்பிள் டெக்னிக் சொல்லித்தரேன், அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. உங்கள் செல்ஃபோனை ஒரு ஒருத்தன் திருடினான்னா அவன் மொதல் வேலையாக என்ன செய்வான்? உங்கள் சிம் கார்டை தூக்கி வெளியே போடுவான். அது அது போடுவான். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவான்? உங்கள் ஃபோனை ஆஃப் பண்ணுவான். உங்கள் ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு தான் சிம் கார்டை எடுத்து வெளியே போடுவான். கரெக்டாக? அப்போது உங்கள் ஃபோனை ஆஃப் பண்ண விடாதீங்க. ஃபோனை ஆஃப் பண்ணாமல் எப்படி சார் நம்ம தடுக்க முடியும்? ஃபோனே அவன்கிட்ட இல்லை சார் இருக்குது அப்படின்றீங்களா? உங்கள் ஃபோன் செட்டிங்ஸில் போய் இப்போ பவர் ஷட் டவுன் ரீஸ்டார்ட் அப்படின்னு போட்டு பாருங்கள். அதில் ஒரு ஆப்ஷன் வரும். அதில் போய் ஆக்டிவேட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். Verify before power shut down அப்படின்னு இருக்கும். அதாவது வெரிஃபை பிஃபோர் பவர் ஷட் டவுன்னா என்ன அர்த்தம்னா, இப்போ நீங்கள் ஃபோன் லாக்கில் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணணுன்னா ஒன்று உங்கள் த தம்பு இம்ப்ரெஷன் கொடுப்பீங்க, இல்லைனா ஒரு பாஸ்கோடு நம்பர் ஏதாவது போட்டு வச்சுருப்பீங்க, இல்லைனா ஒரு பேட்டர்ன் ஏதாவது போட்டு வச்சுருப்பீங்க. இப்படி தானே ஜென்ரலாக, இல்லைனா ஃபேஸ் ரெகக்னைசேஷன். இப்போ இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் அந்த ஃபோனு வந்து அன்லாக் ஆகும். கரெக்டாக? ஆனால் பவர் ஷட் டவுன் பண்ணும்போது அன்லாக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே ஆஃப் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிடுமா? அப்போ அந்த செட்டிங்ஸில் போய் பவர் ஷட் டவுன் பண்ணும்போதும் ஷட் டவுன் பண்ணுறது நான் தானான்னு வெரிஃபை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை ஆன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஃபோனை ஷட் டவுன் பண்ணிங்கன்னா பாஸ்வேர்டு கேட்கும். எப்படி? ஃபோனை ஷட் டவுன் பண்ணால் பாஸ்வேர்டு கேட்கும். அப்போ பாஸ்வேர்டு இல்லாமல் ஃபோனை ஆஃப் பண்ண முடியாது. சரி, அப்போ ஃபோனை ஆஃப் பண்ண முடியாதுன்றது ஓகே. ஆஃப் பண்ண முடியலைன்னா அடுத்தால என்ன செய்வாங்க? ஃபோனை ஆஃப் பண்ண முடியலைன்னா ஃபோனை நீங்கள் எப்படி ட்ராக் பண்ணுவீங்க? ஃபோனை ஆனில் இருக்குன்றதுனால ட்ராக் பண்ணுவீங்க. ஃபோனை ஆன்லேயே வச்சுக்கிட்டு ஃபோனை வேலை செய்யாமல் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்ன இருக்குது? Airplane mode. Airplane மோடை போட்டு விட்டாச்சுன்னா ஃபோனு ஆனில் இருந்தாலும் ட்ராக் பண்ண முடியாது. அப்போ அதை என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேவிகேஷன் ட்ரே அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது செட்டிங்ஸில். நேவிகேஷன் ட்ரேனா என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஃபோனை அப்படி வச்சுருக்கீங்கல்ல, லாக்கில் தான் இருக்கும். அங்கே மேலே போய் இப்படி கையெல்லாம் இப்படி இழுத்து விட்டிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் காட்டும். அந்த டார்ச் லைட் ஆன் பண்ணுறது எப்படி, இந்த இது ஏர்பிளேன் மோடுக்கு போடுறது எப்படி, இந்த டாகிள் எப்படி நேராக வச்சா திருப்பினா அந்த இமேஜ் திரும்புறது, இது மாதிரி ஒரு நாலஞ்சு ஆப்ஷன் வந்து அதில் காமிக்கும். வாய் அது ஆடியோவை கூட்டுறது குறைக்கிறது, இந்த ஆப்ஷன் எல்லாத்தையும் காட்டும். பிரைட்னஸை கூட்டுறது இதெல்லாம் காட்டும் பார்த்தீங்களா. அதை லாக் பண்ணிடலாம். அதையும் செட்டிங்ஸில் போய் நேவிகேஷன் ட்ரே அப்படின்னு சொல்லிட்டு அதை லாக் பண்ணி விட்டிங்கன்னா இப்படி பிடிச்சி இழுத்தாலும் ஒன்றும் வராது. இப்போது அவனை அவனுக்கு ஃபோனை இன்ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் மொத்தமே உண்டு லாக் ஆகிருக்க ஃபோனில். ஒன்று பவரை ஷட் டவுன் பண்ணலாம், இல்லைனா என்ன பண்ணலாம், இந்த ஏர்பிளேன் மோடுக்கு போட்டு விட்டுறலாம். ஏர்பிளேன் மோடு காட்டாது, பவரை ஷட் டவுன் பண்ணால் பாஸ்வேர்டு கேட்கும். ஆக இந்த ஃபோனை அவனால் ஆஃப் பண்ண முடியாது. இப்போ ஃபோன் காணாமல் போயிடுச்சுன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே சைபர் கிரைமில் சொல்லி, சார் என் ஃபோனு ஆக்டிவில் தான் இருக்குது, என்னோட இதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுங்கள், கூகுளில் போயிட்டு ஃபைண்ட் my phone அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் போய் உங்கள் ஃபோன் நம்பரை லிங்க் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கூகுளில் உங்கள் அக்கௌண்ட்டுக்குள்ளே போய் வேறு கம்ப்யூட்டர்லேருந்து லாகின் பண்ணிங்கன்னா கூட ஃபோன் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு கரெக்டாக காமிச்சிடும். ஸோ நீங்கள் ஃபோன் பண்ணால் அவன் ஃபோனை எடுக்கணும், ஏன்னா ஃபோன் ஆனில் தான் இருக்குது. எடுக்காமல் அவன் டிஸ்கனெக்ட் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் அவன் ஃப்ராடுன்னு அர்த்தம். ஏன்னா உங்கள் ஃபோனை அவன் திருடிட்டான்னு அர்த்தம். ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணி யாராவது நல்லவங்க கையில் கிடச்சிருந்துன்னா அவங்க ஃபோன் எடுத்து ஆன் பண்ணி, ஆமாம் சொல்லுங்கள் சார் என்கிட்ட தான் இருக்குது, இந்த இடத்துல கிடந்தது, சொல்லுங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் போய் ஃபோனை வாங்கிக்கலாம். அவன் ஃபோனை டிஸ்கனெக்ட் பண்ணுறான்னா நீங்கள் உடனடியாக போலீஸை கா கான்டாக்ட் பண்ணி, இது மாதிரி கூகுளில் இந்த லொக்கேஷனில் என் ஃபோன் இருக்குது சார், உடனடியாக எனக்கு கொஞ்சம் ரெக்கவர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா சைபர் கிரைம்லேருந்து டக்குன்னு பேசி பக்கத்தில் இருக்க ஸ்டேஷனில் சொல்லி அந்த பேட்ரோல் வேனை அனுப்பி அந்த ஆளை ட்ராக் பண்ணி பிடிச்சி ஃபோனை பிடுங்கிடுவாங்க. ஃபோனை பிடுங்கிறது மட்டும் இல்லை, ஆளையும் தூக்கிடுவாங்க. ஸோ முதல் வேலை, ஒருவேளை நீங்கள் இந்த வேலையெல்லாம் எதுவுமே செய்யாமல் இருந்தீங்கன்னா ஃபோன் தொலைஞ்சவுடன் ஆன்லைனில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து உங்கள் ஐஎம்இ நம்பரையும் சொல்லி இந்த ஃபோன் என்னிடம் இல்லைன்றதை உறுதி செய்யுங்க. இல்லைனா பின்னாடி ஏதாவது கிரிமினல் ஆக்டிவிட்டியில் உங்கள் பிரச்சனை உங்கள் பேர் வந்து மாட்டிக்கும். ரெண்டாவது, பெட்டர் சேஃப் தேன் ஷுவர் அப்படிம்பாங்க. அதான் கரெக்டாக தான்ப்பா இருக்கும்னு சொல்கிறத விட இன்னும் ரொம்ப சேஃபாகவே இருந்துடலாம் அப்படின்னா நான் சொன்ன இந்த ரெண்டு ஆப்ஷன் மூணு ஆப்ஷனையும் பண்ணிவிடுங்க. கூகுளில் போய் ஃபைண்ட் my phone அப்படின்ற ஆப்ஷனில் உங்கள் நம்பரை லிங்க் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, இந்த பவர் ஷட்டவுனுக்கு பாஸ்வேர்டு எனேபிள் பண்ணிவிடுங்க. மூணாவது, இந்த நேவிகேஷன் ட்ரே வந்து இன்ஆக்டிவேட் பண்ணி விட்ருங்க. லாக் ஸ்க்ரீனில் ஸ்க்ரீன் மூடி இருக்கும்போது திறந்தால் அது வராது. ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இழுத்தீங்கன்னா அந்த ஆப்ஷன்லாம் காட்டும். அப்போ ஃபோனை உங்களை தவிர வேறு யாரும் சுவிட்ச் ஆஃபும் பண்ண முடியாது, இன்ஆக்டிவேட்டும் பண்ண முடியாதுன்ற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபோன் தப்பிச்சிரும். ஸோ இந்த செய்திகள், இந்த naonia gang, இதை பற்றின அவேர்னஸோடு இருங்க. அது எல்லாத்தையும் விட உங்கள் ஃபோனை நீங்கள் பத்திரமா பாதுகாப்பதற்கு உண்டான வழிமுறைகளையும் சொல்லியிருக்கிறேன். ஒருவேளை காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாலும், ட்ராக் பண்ண முடியலனாலும் உடனடியாக போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்னன்றதையும் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இது குறித்த கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.